ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ ராகு கேது பயிற்சி மிதுன ராசிக்கான பலன். ராகு கேது வக்ரகதியில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள், நேர் எதிரெதிர் திசையில் இருக்கக்கூடியவர்கள், நிழல் கிரகம். பொதுவாகவே ராகு போகக்காரகன் சொல்லப்படுது. அனைத்து விதமான ஆசையும் கற்பனைகளையும் ராகு அடக்கியிருப்பார். ஞானக்காரகன் சொல்லக்கூடிய கேது ஆன்மீக நாட்டம், வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு வேணாம், எதுவும் நிரந்தரம் இல்லை, நிலையல்லன்றதை உணர்த்தக்கூடிய கிரகம் கேது. அதனால் இந்த இரண்டு கிரகங்களின் நகர்வு பொதுவாக இந்த மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்? இப்போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவும் ஒன்பதாம் இடமான கும்ப ராசியில் ராகுவும் இருக்கிறது. பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் ராகு, தைரியஸ்தானத்தில் கேது. அப்போது இந்த கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இளைய சகோதரம், நண்பர்கள், புது முயற்சி, வீரியம், தைரியம், விடாமுயற்சி செய்கிறது, சிறுதூர பிரயாணங்கள், இதன் மூலம் சில உணர்தலை கட்டாயமாக கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களால் ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம், அல்லது உங்களால் உங்கள் நண்பர்களுக்கு ஏமாற்றம் ஏற்படும். புரியுதுங்களா? உங்கள் இளைய சகோதரமும் அதே தான், அவங்களால நீங்கள் ஏமாறலாம், இல்லை உங்களால் அவங்க ஏமாறலாம். இந்த ஒரு நிலை உண்டு. புது முயற்சிகளில் கட்டாயமாக தடை உண்டு. ஆனால் தாமதம் இருந்தாலுமே கூட வெற்றி நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து குரு பகவான் இருக்கிறது உயர்ந்த மனிதன், பேர் புகழ் பெறதுக்கான அமைப்பு இருக்குது. அப்போது எந்த நிலை சென்றாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே நினச்சதை முடிச்சிருவாங்க. இன்றைக்கி முடிய வேண்டிய வேலை நாளைக்கு முடிஞ்சாலும் முடிப்பாங்க. சரிங்களா? அதனால் புது விதமான முயற்சியில் விடாமுயற்சி கட்டாயம் மிதுன ராசிக்கு வேணும். சிறுதூர பிரயாணங்களால் ஒரு ஆதாயம் உண்டு, நன்மையும் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் கேது உங்கள் ராசிக்கு 3லேருந்து அவருடைய முன்பின் மூன்றாம் பார்வைன்ற தொடர்புல மிதுனத்தையே பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு ஞானத்தையும் அனுபவத்தையும் புரிதலையும் கொடுப்பார். புரிதல்னால் இந்த சமுதாயத்தை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தது தவறானதா அல்லது சரியானதா, இல்லை ஒரு புதுவிதமான மாற்றத்தையே இங்கே கொடுக்கும். அதே மாதிரி அவருடைய மூன்றாம் மற்றொரு பார்வைன்றது துளாராசியில் விழுது. அது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம். அப்போது குழந்தைகளால் ஒரு அனுபவம் பெறுவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறது, அது மனதளவில் பாதிக்கிறது, அல்லது குழந்தைங்க படிப்பு செலவுக்காக அதிகம் சுமக்கிறது, இல்லை அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கிறது தள்ளிட்டு போகிறது, அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கலையே, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல, ஒரு திருமணம் நடக்கல, பிள்ளைங்களை பற்றி வருத்தம் கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேர் புகழுக்கு ஏங்கும் அமைப்பு கட்டாயமாக இருக்கும். நம்மளும் ஊரில் நல்ல மனுஷன், நம்மளும் ஒரு 4 பேருக்கு மதிப்பாக வாழணும், நமக்கும் வீடு வாசல் காரு ஒரு இடம், இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் ஏக்கம் இருக்கும். பூர்வீகத்தில் ஒரு கஷ்டம் ஏற்படும். பூர்வீகம் சொத்து சார்ந்த விஷயம். பூர்வீகத்தில் இருக்கிறவங்க பூர்வீகத்தில் கொஞ்சம் வாக்குவாதமோ சின்ன சின்ன பிரச்சனையோ ஏற்படும். பூர்வீகத்தில் இல்லாதவங்க பேர் இழுக்கு ஏற்படும். பேரில் வந்து கொஞ்சம் கௌரவ குறைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காதல் தோல்வி ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. காதலால் ஒரு அனுபவம் உண்டு, புரியுதுங்களா? நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக கிடையாது. பட் நீங்கள் கோவப்படும் போது நியாயமான விஷயம்தான் அது நீங்கள் கோவப்படுறது. பட் இருந்தாலும் அதில் ஒரு தோல்வி ஏற்படும் அப்படின்றது தான் வந்து உண்மை. அதனால் பொதுவாக இந்த மிதுன ராசி அதில் கவனம் செலுத்தணும். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, தந்தைன்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம். அந்த இடத்துல ராகு இருக்கும்போது தந்தைக்கு ஹெல்த் இஷ்யூ கொடுப்பாரு. அதே மாதிரி உயர்ந்த மனிதர்களோடு பகைமை வச்சுக்கிறது, அப்படி இல்லைன்னா உயர்ந்த மனிதர்களை ஏமாத்துறது, அதன் மூலமாக வந்து இவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறதுன்னு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு உயர்ந்த மனிதர்களின் தொடர்பை ஏற்படுத்தும். அரசியல், அரசாங்கம் ஆதாயத்தை கொடுக்கறது, வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டிலேருந்து சொந்த ஊருக்கு வர்றதுன்னு மாற்றத்தை கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை ராகு தொடர்பு கொள்வார். அதே மாதிரி மற்றொரு இதுவாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான தனுஷ ராசியையும் ராகு தொடர்பு கொள்வார். அப்போ முன்பின் பார்க்கக்கூடிய அந்த பலத்தால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம், இந்த இரண்டு இடத்தையுமே ராகு கட்டுப்படுத்துகிறார். 11ஆம் இடம்ன்றது லாபம், லாபமேன்மை நல்லாயிருக்கும், மூத்த சகோதரர்களால் நன்மை உண்டு. ஆனால் 7ஆம் இடமான இந்த சமுதாயத்தோட தொடர்பு, பங்காளிகள், மனைவின்ற அந்த இடத்த பார்க்கும்போது மனைவிக்கு திருப்திப்படுத்த முடியாது. நீங்கள் என்ன சம்பாதிச்சாலுமே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கன்ற மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக போகும். அல்லது மனைவி அமையிறதுலேயே கூட தாமதம் இருக்கலாம், திருமண தடை ஏற்படும், திருமணம் அமையிறதுல கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக போகிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மிதுன ராசிக்கு இயல்பாக உண்டு. இதெல்லாமே வந்து ராகு கேதுவை பொதுவாக வச்சு பார்த்தாலுமே கூட உங்கள் ஜென்ம ராசியில் குரு அமரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான துலா ராசியை குரு பார்த்துருவார். அப்போது அந்த இடத்துல புத்திரம், குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் கோவில் குளங்களுக்கு செல்வது அல்லது மருத்துவ செலவு ஏதேனும் ஒரு வகையில் குரு பார்த்திர குற்றம் நீங்கி குழந்தை பேரும் உண்டு. பிள்ளைங்களுக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்கலன்னு நினச்சி வருத்தப்பட்டாலுமே ஏதோ ஒரு விதத்தில் நல்லபடியாக முடிஞ்சிடும். மனசு ஒரு கட்டத்தில் கவலைப்பட்டு ஒரு கட்டத்துக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா மறுபடியும் அதுக்கு உங்களுக்கு கடைஞ்சிரும். அதை நீங்கள் வருத்தப்பட்டு வருந்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண தடை இருக்குன்ற இல்லைங்களா, குரு பார்க்கறதுனால உங்கள் ஜென்ம ராசியிலேருந்து நிச்சயமாக அதை நினச்சி நீங்கள் ஒரு கட்டத்துக்கு வருத்தப்பட்டு மனம் நொந்து போகும்போது நல்ல வரன் அமையும். அதாவது எனக்கு வாழ்க்கையே வேணாம், நான் திருமணமே பண்ணலைங்கன்னும் போது ஒரு நல்ல வரன் அமையும். இந்த மாதிரிலாம் சிலருக்கு ஒரு மெடிக்கல் மிராக்கிளாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குரு 9ஆம் பார்வையில் பார்க்கறதுனால சுபத்தன்மை மிகுதியாக இருக்கும். நல்ல பேர் புகழ் நல்லா கிடைக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம் இருக்கும், அரசியலில் ஆதாயம் உண்டு. அரசாங்கத்தால் ஆதாயம், நீங்கள் அரசு துறையில் இருக்கீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கிறது வாய்ப்பு, அரசாங்கத்தால் வருமானம் உண்டுன்னு சில நன்மைகளையும் இந்த இடத்துல வாரி வழங்க தயாராக இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒன்றும் பெரிய அளவுக்கு கெடுக்காது, கொடுக்கும். ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கட்டாயமாக கொடுக்கும், நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.